இந்த மூணே ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துங்க. எக்ஸிக்யூஷன், அஃபர்மேஷன், ரிசல்ட். சூப்பரான மிராக்கலான ரிசல்ட் நடந்தே தீரும். வீடு அவசியம் வேணுங்க வாழ்க்கையில். நிதியை நிர்வகிக்கும் சூத்திரம் நமக்கு தெரியணும். ரெண்டாவது கோல் ஃபார்முலா, அதாவது அந்த இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அந்த வீடு வாங்குகிறோம் அப்படிங்கிற இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அதை பற்றி ஒரு புரிதல் தன்மை. மூணாவது விஷயம் மணி சேவிங் ஃபார்முலா, பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள், சூத்திரம். இந்த மூணையுமே நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். இந்த மூணையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அஃபர்மேஷன் பண்ணுங்கள், ரிசல்ட்டை தட்டி தூக்கலாம். உங்களால் 47,000 ரூபா டியூ கட்ட முடியும். 50 லட்ச ரூபா வாங்கினாலும் 47,000 உங்கள் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தும் 10 வருஷம் நான் வீடு வாங்குறத தள்ளி போட சொல்கிறேன். தள்ளி போட்டிங்கன்னா அந்த 47,000 ரூபாய் பணத்தை சேமிப்பு பண்ணுங்கள். இதுதான் சேவிங்ஸ் ஃபார்முலா. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, ஒரு RD account open பண்ணுங்கள். மாதமானால் வீட்டு லோன் கட்டுற மாதிரி 47,000 ரூபா கட்டுங்க.